வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்றைய நாள் முதற் கடவுள் விநாயகர் பெருமானின் ஆசியுடன் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். எங்கள் குருஜி பாலாஜி ஐயாவால் துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை தெரிந்து கொள்ள ராசி பலன்கள் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலனில் ஒவ்வொரு ராசிகளுக்கான இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல் நல ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை இன்றைய ராசி பலனில் தெளிவாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் மிதுன ராசியினர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நேரமாகும். இது வாழ்க்கையில் பல்வேறு துறைகளில் உயர்வை மற்றும் மகிழ்ச்சியை தரும். இந்த மாதம் மிதுன ராசியினர்களுக்கு கிரகங்களின் நிலைமை எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல்நல ஆரோக்கியம் மற்றும் உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை தெளிவாக பார்க்கலாம். மாதத்தின் தொடக்கத்தில் ராசி அதிபதி புதன் எட்டாம் இடத்தில் இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது முக்கியம். பிப்ரவரி ஐந்து அன்று புதன் பாக்கியஸ்தானத்திற்கு செல்லும். இது சில நல்ல மாற்றங்களை உருவாக்கலாம். சுக்கிரன் பேச்சின் இனிமை மற்றும் நுண்ணறிவால் காரியங்களை சாதகமாக முடிக்க உதவும். பிப்ரவரி பன்னெண்டு அன்று சூரியன் பாக்கியஸ்தானத்திற்கு செல்வார். இது முயற்சிகளில் ஆதாயத்தை கொண்டு வரும். பிப்ரவரி இருபத்தி ஒன்று அன்று செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி ஆகுவதால் சில துறைகளில் முன்னேற்றம் காணலாம். சிறிய உடல் சவால்கள் இருக்கலாம், ஆனால் மன அழுத்தம் குறைந்து அமைதியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பாதுகாக்க சமச்சீர் உணவு மற்றும் ஒழுங் ஒழுங்கையான உடற்பயிற்சி அவசியம். பெண்கள் எந்த காரியத்திலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வது முக்கியம். கணவன் மனைவிக்கிடையே வேறுபாடுகள் குறையும். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து கவலை அதிகரிக்கலாம். உறவினர்கள் வழியிலான மனக்கசப்புகள் குறைக்கும். பொறுமையாக அணுகுவது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில நிலைகளை எதிர்கொள்ள நேர்ந்தாலும் வருமானம் முன்னிலையிலே இருக்கும். செலவுகள் திடீரென உருவாகலாம், ஆனால் பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம் மற்றும் நிலம் போன்ற சொத்துக்களிலிருந்து நன்மை கிடைக்கும்.
கலைத்துறை துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை பளுவில் குறைக்க காண குறைவு காணப்படும். அரசியல் துறையினர்களுக்கு நிலவும் அழுத்தம் குறைந்து சந்தோஷமான சூழல் உருவாகும். மேற்கொள்ளும் முயற்சிகள் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக கவனத்துடன் செயல்படுவது அவசியம். வேலை செய்யும் முறையில் திட்டமிடுதல் உதவியாக இருக்கும். பணி காரணமாக பயணங்கள் ஏற்படலாம். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க கவனமாக பாடங்களை மேற்கொள்ள வேண்டும். கல்வியில் இருக்கும் மந்த நிலை மாறும். கவனமாக மற்றும் நேரத்தை ஒதுக்கி படிப்பது மாணவர்களுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையிலான உறவு மேம்படும். பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பான சந்தேகங்களை அதிகரிக்கும். இரண்டாம் திருமணம் வாய்ப்பு சிலருக்கு இருக்கும். மொத்தத்தில் பிப்ரவரி மாதம் மிதுன ராசியினர்களுக்கு சில சவால்களும் நன்மைகளும் உள்ளதாக அமையும். எந்த காரியத்திலும் சிந்தித்து செயல்பட்டு தேவையான முன்னேற்பாடுகளை செய்து தெய்வ அனுகூலத்தை நாடுவது நல்லது. ஆன்மீக அன்பர்களை, இன்றைய வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.